அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட்பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே.
இரண்டாம் பாகம், பகுதி 1, சிவனடியார்.
பொழுது புலர இன்னும் அரை ஜாமம் பொழுதுதான் இருக்கும். கீழ்வானத்தில் காலை பிறையும் விடிவெள்ளியும் அருகருகே ஒளிந்து கொண்டிருந்தன. உச்சி வானத்தில் வைரங்களை வாரி இறைத்தது போல நட்சத்திரங்கள் பிரகாசித்தன.
வடக்கே சப்தரிஷி மண்டலம் அலங்காரமாய் கோலம் போட்டது போல் காட்சியளித்தது.
தெற்கு முனையில் சுவாதி நட்சத்திரம் விசேஷ சோபையுடன் தனியரசு புரிந்தது. அந்த மனோகரமான அதிகாலை நேரத்தில் காவேரி பிரவாகத்தில் ஹோ என்று சத்தத்தை தவிர வேறு சத்தம் எதுவுமே இல்லை. திடீரென்று அத்தகைய அமைதியை குலைத்து கொண்டு டக் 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 என்று குதிரையின் குலம்பொலி சத்தம் கேட்கலாயிற்று. ஆமாம், இதோ ஒரு கம்பீரமாக உயர்ந்த ஜாதி குதிரை காவேரி நதிக்கரையின் சாலை வழியாக கிழக்கே இருந்து மேற்கு நோக்கி வருகிறது. அது விரைந்து ஓடி வரவில்லை, சாதாரண நடையில்தான் வருகிறது. அந்த குதிரை மீது ஆஜானுபாகுவான ஒரு வீரன் அமர்ந்திருந்தார். போதிய வெளிச்சம் இல்லாமையால் அவன் யார், எப்படிப்பட்டவன் என்று அறிந்து கொள்ளும்படி அவன் அடையாளங்கள் இன்னும் தெரியவில்லை. நெடுந்தூரம் விரைந்து ஓடி வந்த குதிரையை இனிமேலும் விரட்ட வேண்டாம் என்று அவ்வீரன் அதை மெதுவாக நடத்தி வந்தான். அவன் தான் சேர வேண்டிய இடத்திற்கு கிட்டத்தட்ட வந்துவிட்டதாகவும் காணப்பட்டது. அவனுக்கு வலது கைப்புறத்தில் காவேரி நதியின் பிரவாகம், இடது புறத்திலோ அடர்ந்த மரங்களும் புதர்களும் நிறைந்த காடாக தோன்றியது. வீரன் இடது புறத்தையே உற்று பார்த்து கொண்டு வந்தான். ஓரிடத்துக்கு வந்ததும் குதிரையை இடது புறமாக திருப்பினான். குதிரையும் அந்த இடத்தில் திரும்பி பழக்கப்பட்டது போல அனாயசமாய் செடி கொடிகள் அடர்ந்த காட்டுக்குள் புகுந்து சென்றது. கவனித்து பார்த்தால் அந்த இடத்தில் குறுகிய ஒற்றையடி பாதை போவது தெரிய வரும். அந்த பாதை வழியாக குதிரை மிகவும் சிரமப்பட்டு கொண்டுதான் சென்றது. இரண்டு பக்கங்களிலும் நெருங்கி வளர்ந்திருந்த புதர்களும் கொடிகளும் செடிகளும் மேலே கவிழ்ந்திருந்த மரக்கிளைகளும் குதிரை எளிதில் போக முடியாதபடி வளைந்து கொடுத்தும், சில சமயம் குதிரையின் முதுகோடு முதுகாய் படுத்துக்கொண்டும் மரக்கிளைகளினால் கீழே தள்ளப்படாமல் தப்பிக்க வேண்டி இருந்தது. இத்தகைய பாதை வழியாகத்தான் கொஞ்ச தூரம் சென்ற பிறகு திடீரென்று சிறிய இடைவெளியும் ஒரு சிறு கோவிலும் காணப்பட்டன. கோயிலுக்கு எதிரே பிரம்மாண்டமான யானை, குதிரை முதலிய வாகனங்கள் நின்றதை பார்த்தால் அது அய்யனார் கோவிலாக இருக்க வேண்டும் என்று யூகிக்கலாம். வேண்டுதலுக்காக பக்தர்கள் செய்து வைத்த அந்த மண் யானை குதிரைகளில் சில வெகு பழமையானவை, சில புத்தம் புதியவை. அவற்றின் மீது பூசிய வர்ணம் இன்னும் புதுமையை அழியாமல் இருந்தது.
பலியிடமும் துவஜஸ்தம்பமும் அங்கு காணப்பட்டன. கீழ்வானம் வெளுத்து பளபளவென்று பொழுது விடியும் சமயத்தில் மேற்சொன்ன வீரன் குதிரை மீதிருந்து அருகே வந்து சேர்ந்தான். வீரன் குதிரையிலிருந்து கீழே குதித்து அவசர அவசரமாக சில அதிசயமான காரியங்களை செய்ய தொடங்கினான். மண் யானைகளுக்கும் மண் குதிரைகளுக்கும் மத்தியில் தான் ஏறி வந்த குதிரையை நிறுத்தினான். குதிரை மீது கட்டியிருந்த ஒரு மூட்டையை எடுத்து அதற்குள் இருந்த புலித்தோல், ருத்ராட்சம், பொய் ஜடாமுடி முதலியவைகளை எடுத்து தரித்து கொள்ள தொடங்கினான். சற்று நேரத்தில் பழைய போர் வீரன் உருவம் அடியோடு மாறி திவ்ய தேஜசுடன் கூடிய சிவனடியார் தோற்றம் கொண்டான். ஆம், வெண்ணாற்றங்கரையின் ரணக்களத்தில் பார்த்த அதே சிவனடியார் தான் இவர். தம்முடைய பழைய உடைமைகளையும் ஆபரணங்களையும் ஆயுதங்களையும் மூட்டையாக கட்டி உடைந்து விழுந்திருந்த மண் யானை ஒன்றின் பின்னால் வைத்தார். தம்முடைய பழைய உடைமைகளையும் ஆபரணங்களையும் ஆயுதங்களையும் ஒரு உடைந்த மிகவும் பழைய மண் யானையின் ஒன்றின் பின்னால் வைத்தார் அந்த சிவயோகி. குதிரையை ஒரு தடவை அன்புடன் தடவி கொடுத்தார். குதிரையும் அந்த சமிக்ஞையை தெரிந்து கொண்டது போல் மெதுவாக குரலில் கனைத்தது. பிறகு அங்கிருந்து அந்த சிவனடியார் கிளம்பி ஒற்றையடி பாதை வழியாக திரும்பி சென்று காவேரிக்கரையை அடைந்தார். மறுபடியும் மேற்கு நோக்கி நடக்க ஆரம்பித்தார். ஒரு நாழிகை வழி நடந்த பிறகு சூரிய உதயமாகும் தருணத்தில் இந்த சரித்திரத்தின் ஆரம்ப அத்தியாயத்தில் நாம் பார்த்திருக்கும் தோணித்துறைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே படகோட்டி பொன்னனுடைய குடிசைக்கு அருகில் வந்து நின்று பொன்னா என்று கூப்பிட்டார். உள்ளிருந்து சாமியார் வந்திருக்கிறார் வள்ளி என்ற குரல் கேட்டது. அடுத்த வினாடி பொன்னன் குடிசைக்குள் இருந்து வெளியே வந்து சிவனடியார் காலில் விழுந்தான். அவன் பின்னோடு வள்ளியும் வந்து வணங்கினாள். பிறகு மூவரும் உள்ளே போனார்கள். வள்ளி பயபக்தியுடன் எடுத்து போட்ட மனையில் சிவனடியார் அமர்ந்தார். பொன்னா, மகாராணியும் இளவரசரும் வசந்த மாளிகையில் தானே இருக்கிறார்கள் என்று அவர் கேட்டார். ஆம் சுவாமி, இன்னும் கொஞ்ச நாளில் நமது இளவரசரையும் மகாராஜா என்று எல்லோரும் அழைப்பார்கள் அல்லவா? ஆமாம், எல்லாம் சரியாக நடந்தால் நீ உடனே போய் அவர்களை அழைத்து கொண்டு வா என்றார் சிவனடியார். இதோ போகிறேன் சுவாமி. வள்ளி, சுவாமிகளை சரியாக கவனித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு பொன்னன் வெளியேறினான். சற்று நேரத்திற்கெல்லாம் படகு தண்ணீரில் போகும் சலசலப்பு சத்தம் கேட்க தொடங்கியது. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.